Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முள்ளங்கி கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்கிட்ட 2 செடி இருக்குது. இதை வச்சு தான் நான் வந்து பண்ண போகிறேன். இந்த கீரையெல்லாம் நம்ம பறிச்சுக்கலாம். இதில் வந்து அந்த முதுகு தண்டு இருக்குது பாருங்கள், அந்த தண்டை வந்து கொஞ்சம் எடுத்துருங்க. முத்தனை கீரையெல்லாம் அந்த தண்டு வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதை நீக்கிட்டு இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே 2 வெங்காயம் 2 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. இதுக்கு முன்னாடியே பாசிப்பருப்பை நான் வேக வச்சுட்டேன். பாசிப்பருப்பு கூட 3 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சுருக்குங்க. இது கூட வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சிடலாங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் கீரையை சேர்க்கணுங்க. நான் வந்து சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்னு தண்ணி வந்து அதிகமாக வச்சுருக்குங்க. நீங்கள் சைட் டிஷ்ஷாக வைக்கிறதா இருந்தால் தண்ணி வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்குன கீரையை அது கூட சேர்த்தாச்சு. கீரை நல்லா வெந்து வரட்டுங்க. கீரை வெந்ததுக்கப்புறம் ஒரு 6-7 பல்லு பூண்டை வந்து நசுக்கி போட்டுக்கலாம். அதோட கூடவே கொஞ்சம் சோம்பு எடுத்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணதை அது கூட சேர்த்துடலாங்க. இப்போ தாளிப்பு போட்டுடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து தாளித்து அதில் ஊற்றிடுங்க. இப்போ வந்து சுவையான முள்ளங்கி கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.